வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, athipazam வந்து உலர்ந்த அத்திப்பழத்தை வந்து டெய்லி சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்ன மாதிரி நன்மைகள் கிடைக்குதுன்னு தான் இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக பழத்தை காட்டிலும் உலர்ந்த அத்திப்பழத்தில் தான் வந்து நிறைய வைட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, calcium, iron, phosphorus, magnesium, vitamin A, C, K, E, fibre, இன்னும் நிறைய சத்துக்கள் வந்து அடங்கியிருக்கிறதா சொல்லப்படுது. பித்த உடம்பு உள்ளவங்க, அவங்களுக்கு நார்மலாகவே பித்தம் வந்து சில பேருக்கு உடம்புல வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களாம் வந்து பித்தத்தை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா டெய்லி இந்த அத்திப்பழத்தை வந்து உலர்ந்த அத்திப்பழத்தை வந்து மொதல் நாள் நைட்டே வந்து தண்ணியில் ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் அந்த அத்திப்பழத்தை வந்து நீங்கள் சாப்பிட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு வரலாம். ரொம்ப அனிமிக்காக இருக்காங்க அப்படின்னா உடம்புல வந்து ரத்தம் ஊறுறதுக்கும் சரிதான். ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த ஊற வச்ச அத்திப்பழத்தை வந்து ஒரு 2 பழமாவது ஊற வச்சு வந்து டெய்லி அத்திப்பழத்தை வந்து சாப்பிட்டு வர்றது ரொம்ப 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 நல்லது. புதிய blood cells, red blood cells form ஆகிறதுக்கும் வந்து இந்த உலர்ந்த athipazam வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. கால்சியம், பாஸ்பரஸ், வைட்டமின் கேலாம் இதில் நிறைஞ்சு இருக்கிறதுனால நம்மளுடைய bone health க்கு வந்து ரொம்ப நல்லது. மூட்டு வலி பிரச்சனை உள்ளவங்களும் சரி, இல்லை முதுகு வலி இந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்களாம் சரி, இல்லை இந்த ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களும் வந்து தாராளமாக இந்த உலர்ந்த அத்திப்பழத்தை வந்து சாப்பிட்றது மூலயமா ஒரு தீர்வு கிடைக்கும்னே சொல்லலாம். டயபெட்டிக்காக உள்ளவங்க வந்து இந்த அத்திப்பழத்தை வந்து அளவோடு சாப்பிட்றது நல்லது. ஸோ ரொம்ப சாப்பிட வேணாம், ஒரு அத்திப்பழத்தோடு நிறுத்திக்கோங்க. இதில் வந்து பொட்டாசியம் வந்து அதிக அளவில் இருக்குது. ஸோ ரத்த நாளத்தில் உள்ள அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கும் சரி, ரொம்ப ஹை பிளட் ப்ரெஷர் ப்ராப்ளம் உள்ளவங்க, ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்களாம் சரி, ஸோ தாராளமாக இந்த பொட்டாசியம் நிறைஞ்ச உலர்ந்த அத்திப்பழத்தை வந்து டெய்லியுமே ஒரு 2 பழம் சாப்பிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது, ஹார்ட்டுக்கு நல்லது. எல்லாத்துக்கும் மேலாக piles பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்க ஒரு 3 அத்திப்பழமாவது வந்து டெய்லி சாப்பிட்டு வர்றது ரொம்ப நல்லது. நாட்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்க, ஸோ மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தாலும் piles பிரச்சனை வரலாம். ஸோ நாட்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்க, அதே மாதிரி குடலை நல்லா சுத்தம் பண்ணுறதுக்கும் வந்து இந்த athipazam ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஆசன வாயில் ஏதாவது வெடிப்பு இருக்கிறது, மூல நோய் இந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்களும் வந்து athipazam டெய்லி சாப்பிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதன் மூலயமா வந்து தீர்வு காணலாம். ஸோ இந்த பிரச்சனை வந்து படிப்படியாக குறையும். ஸோ athipazam, உலர்ந்த அத்திப்பழத்தை வந்து தினமும் வந்து ஊற வச்சு சாப்பிட்றதுனால நம்மளுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கிது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அடிக்கடி athipazam சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் போட்ட இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.